சீமானுக்கு இதைத்தான் பேசணும்னெல்லாம் எந்த கணக்கும் கிடையாது. ஆப்போசிட்ல உக்காந்துருக்கிற ஆமை குஞ்சுகளை குசிப்படுத்துறதுக்காக அவர் என்ன வேணும்னாலும் பேசுவாரு. அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம், அது நார வாயு, இது வேற வாயு அப்படிங்கிறதெல்லாம் சீமானோட அகராதியில அடிக்கடி நடக்கிற விஷயம்தான். அண்ணன் அன்னைக்குன்னு பார்த்து என்ன பிராண்டை சாப்பிட்டு வந்திருக்கிறாரோ, ஐ மீன் கேஎஃப்சியில் பர்கர் சாப்பிட்டு வந்திருக்காரா இல்லை டொமினோஸில் பீஸா சாப்பிட்டு வந்திருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் அன்னைக்கு பேச்சு அமையும். அண்ணன் அன்னைக்குன்னு பார்த்து என்ன உற்சாகத்தை உள்ள விட்டுட்டு வந்திருக்கிறாரோ அது என்ன மாதிரியான கிளர்ச்சியை உண்டு பண்ணுதோ அதை பொறுத்து தான் அண்ணனுடைய அன்றைய பேச்சு அமையும். அப்படித்தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணன் உற்சாகத்தை உள்ள விட்டுட்டு வந்த சில பல உண்மைகளை ஒளறி கொட்டியிருந்தாரு. அந்த கன்றாவியை நீங்களும் பாருங்க, அதை பத்தி பேசுவோம்.
ஒன்பது லட்சம் கோடி. இவன் மயிராச்சுன்னு செத்து போயிடுவான். அவன் கடற்கரையில் வேற இந்த வெண்ணெயில புதைக்கணும். யார நம்மளை கடங்காரன் நினைக்கணும். இந்த வெண்ணெயை கடற்கரையில போய் படுத்தாதான் அப்படியே தூக்கம் பாப்பா புதைக்கணும் அவங்கள. அடேய், ஒரு நாள் ஒரு பொழுது பேத்த அந்த சமாதியை தூக்கி போடல, நான் பிரபாகரன் மகளடா. நான் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்து கிடக்குறான் எல்லா பையனும்.
இந்த பீத்த பேச்சை பேசுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான், எக்ஸாக்டா முத நாள் தான் அண்ணன் அதிமுக காரங்க கிட்ட ஓட்டு கேட்டதை. உங்க வேட்டி சட்டையெல்லாம் துவைச்சு போட்டனே, உங்க ஜட்டி பனியெல்லாம் கசக்கி போட்டனே, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த அவளைக்கு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஓட்டு போடக்கூடாதா, இந்த அவளையை ஆதரிக்க கூடாதா அப்படின்னு அண்ணன் அழுது புலம்புனதெல்லாம் இந்த பீத்த பேச்சுக்கு முத நாள் தான். ஆக்சுவலா திமுகவை திட்டுறதுக்கு தான் அண்ணன் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. கருணாநிதி சமாதியை உடைப்பேன்னு சொல்றதுதான் அண்ணனோட நோக்கமா இருந்திருக்குது. ஆனா என்ன பண்றது, அண்ணன் உள்ள விட்டுட்டு வந்திருந்த உற்சாகம் அப்படிப்பட்டது. அது ஏதோ மட்டமான உற்சாகத்தை உள்ள விட்டு வந்திருப்பாராட்டுருக்குது. அது வேலையை காட்டிருச்சு. கடைசியா ஒவ்வொரு பயலும் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்து கிடக்குறான்னு அத்தனை பேர்த்தையும் இழுக்க வேண்டியதா போயிருச்சு. இதுக்கு தான் நல்ல உற்சாகமா பார்த்து உள்ள விடணுங்கிறத. மட்டமானதையெல்லாம் விட்டா இப்படித்தான். நீங்களும் இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க. மெரினாவுல கருணாநிதி மட்டும்தான் இருக்கிறாரா? அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு அத்தனை பேரும் அங்கதான் இருக்கிறாங்க. அதிமுக காரங்களுக்கு உண்மையிலேயே சூடு சொரணை வெக்க மானம்லாம் ஏதாவது இருந்தா அண்ணனுக்கு பார்த்து ஏதாவது செய்யுங்க. உங்ககிட்டயே ஓட்டை கேட்டுவிட்டு அப்புறம் உங்க தலைவர்களோட சமாதியவே ஒரு உடைப்பாராம், அதுக்கு பிரபாகரன் மேல சத்தியம் வேற பண்ணுவாராம். பார்த்து ஏதாவது செய்யுங்க. நீங்க செய்யற சம்பவங்கிறத தரமானதா இருக்கணும், அண்ணன் ஆயுசுக்கு மறக்காத மாதிரி இருக்கணும். பார்த்து ஏதாவது செய்யுங்க. மற்றபடி இன்னைக்கெல்லாம் இதய தெய்வம் இருந்திருக்கணும், சம்பவம் சிறப்பாக இருந்திருக்கான். நான் அதிமுகவுக்காக வேலை பார்த்தேன், அதிமுக வெற்றியில எனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு அண்ணன் இன்னைக்கு கூறாருல, இதையெல்லாம் கேட்கறதுக்கு இதய தெய்வம் இருந்திருக்கணும், சம்பவம் சிறப்பாக இருந்திருக்கான். ஏன்னா ஏற்கனவே இப்படித்தான் அதிமுகவோட வெற்றிக்கு நான் அணில் போல் உதவினேன்னு ஒரு பீஸு பேசி அம்மாவுக்கே அல்வா கொடுக்க முயற்சி பண்ணி அப்புறம் அப்பாவும் மகனும் போய் கை வாயின்னு அத்தனையும் பொத்திக்கிட்டு மணிக்கணக்கா நின்று அந்த அம்மா கொடுத்த அல்வாவை வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் அண்ணனுக்கும் நடந்திருக்கும். பிரபாகரன் மேல சத்தியம் பண்றதுக்கு கை இருந்திருக்காது, வாய் இருந்திருக்காது. என்ன பண்றது, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். மற்றபடி இந்த பீத்த பேச்ச அண்ணன் ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளை ஆண்டவங்கள்லாம் நம்மளை கடங்காரன் ஆக்கிட்டு மெரினாவில் போய் படுத்துக்கிட்டாங்க, ஒரு நாளைக்கு அந்த சிலையெல்லாம் நான் உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு அண்ணன் வீராவேசமா பேசுறதெல்லாம் ரொம்ப நாளா நடந்துகிட்டு தான் இருக்குது. அண்ணன் சமாதிகளை உடைக்கிற அந்த பீத்த கதையை விட்டுவிட்டு இதுல இருக்கிற இந்த தமிழ்நாட்டை கடங்கார மாநிலமா மாத்திட்டாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா இதுல அண்ணனோட ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல சிலதை மட்டும் சொல்றேன். தற்கூரி தம்பிகள்லாம் உங்களோட இத்தனுண்டு அறிவை பயன்படுத்தி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இதெல்லாம் புரியறதுக்கு வாய்ப்பு இல்லைதான், இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. அதாவது ஒரு அரசாங்கம்னா அதுக்கு கடன் இருக்க தான் செய்யும். நம்ம ஊர் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை அரசாங்கத்துக்கும் கடன் ஒன்று இருக்குது. ஏன்னா கடன் இல்லாத அரசாங்கம் எல்லாம் சாத்தியமே கிடையாது. கவர்மெண்ட்டுங்கிறது வெறும் வரவு செலவு கணக்கு பார்க்குற ஒரு கம்பெனி மட்டும் கிடையாது. அது அங்க வரவு செலவு கணக்கும் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அவங்க கிட்ட அப்போதைக்கு இருக்கிற ரிசோர்சஸை வச்சு மக்களுக்கு என்ன பண்ண முடியும்னு பார்க்கறது தான் ஒரு அரசோடைய தலையாய கடமையை தவிர பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துக்கிட்டு அதுக்காக ஃபீல் பண்றதெல்லாம் கவர்மெண்டோட வேலை கிடையாது. இப்போ உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசுன்னு சொல்லப்படுற அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்க அரசோட மொத்த கடன்கிறது முப்பத்தி ஒரு ட்ரில்லியன் டாலர்கள். அதுவே அமெரிக்காவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஜிடிபி இருபத்தி ஆறு ட்ரில்லியன் டாலர்கள் தான். அமெரிக்காவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட கம்பேர் பண்ணும்போது அமெரிக்க அரசோட கடன்கிறது கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் கூட. இது இருபத்தி ஆறு ட்ரில்லியன் டாலர்னா அது முப்பத்தி ஒரு ட்ரில்லியன் டாலர் இருக்குது. அப்படியே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்திங்கிறது இன்னைக்கு தேதிக்கு கூட குறைச்சு நாலு ட்ரில்லியன் டாலர்கள். இதை ரூபாய்க்கு கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஒரு முன்னூத்தி முப்பது லட்சம் கோடி வரும். இன்னைக்கு தேதிக்கு இந்திய அரசுடைய மொத்த கடன்கிறது கூட குறைச்சு இருநூறு லட்சம் கோடி. இது அக்யூரேட்டான நம்பர் கிடையாது. உண்மையிலேயே அக்யூரேட்டா இந்திய அரசுக்கு எவ்வளவு கடன் இருக்குதுன்னா யாருக்குமே தெரியாது. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல பிரியங்கா காந்தி சொன்னது இந்திய அரசுடைய இன்றைய தேதி கடன்கிறது இருநூத்தி அஞ்சு லட்சம் கோடி. சோ கூட குறைச்சு இருநூறு லட்சம் கோடி. இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது முன்னூத்தி முப்பது லட்சம் கோடி. ஆல்மோஸ்ட் இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எழுபது பர்சன்ட இந்திய அரசு கடனா வாங்கி வச்சிருக்குது. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டோட கடன்கிறது ஆறுல இருந்து ஏழு லட்சம் கோடிக்குள்ள இருக்கலாம். அக்யூரேட்டான நம்பர்லாம் யாருக்கும் தெரியாது. அதிகபட்சமா ஏழு லட்சம் கோடி தான் இருக்க முடியும், அதுக்கு மேல இருக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடுங்கிறது தனி நாடு கிடையாது, இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம். தமிழ்நாடு அரசு அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் கடன் வாங்க முடியாது. இவங்க வாங்குற ஒவ்வொரு கடனுக்கும் மத்திய அரசு ஹானர் பண்ணணும். இப்ப நம்ம ஊர்ல லோக்கல் ஃபைனான்ஸ்ல நாம போய் கடன் கேட்டோம்னா பெரிய மனுஷன் யாரையாவது கூட்டிட்டு வா, தெரிஞ்சவங்க யாரையாவது கூட்டிட்டு வான்னு ஜாயிண்ட் கையெழுத்து கேட்கறாங்கல்ல, அது மாதிரி தான் மாநில அரசுகளோட நிலைமையும். மாநில அரசுகள் கடன் வாங்கணும்னா மத்திய அரசு ஹானன் பண்ணணும், ஜாயிண்ட் கையெழுத்து போடணும். அதனால தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கேரளாவில் பெரிய பஞ்சாயத்து வந்தது. ஒரு பத்தாயிரம் கோடி கேரள அரசுக்கு கடன் தேவைப்பட்டது. அதுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்கல. ஸோ அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டு அந்த கேஸில் கேரள அரசுக்கு ஃபேவராக தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பத்தாயிரம் கோடி கடனை அவங்களால வாங்க முடிஞ்சது. ஒரு மாநில அரசு எவ்வளவு கடன் வாங்கலாங்கிறதுக்கு மத்திய அரசு லிமிட்லாம் செட் பண்ணி வச்சிருக்குது. மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில அதிகபட்சமா இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வாங்கிக்கலாம், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் வாங்க முடியாது. இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டோட எக்கானமி சைஸுங்கிறது கூட குறைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி முப்பது பில்லியன் டாலர்கள் இருக்கலாம். ரூபாய்க்கு கணக்கு பண்ணீங்கன்னா அதிகபட்சமா ஒரு இருபத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் வரலாம். அதுல நாலுல ஒரு பங்கு அதிகபட்சமா ஏழு லட்சம் கோடியை தான் தமிழ்நாடு அரசு கடனா வாங்க முடியும். ஸோ தமிழ்நாட்டோட கடன்கிறது அதிகபட்சமா ஏழு லட்சம் கோடிக்குள்ளதான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இதுல இருக்குது. அதாவது உலகத்தின் மிகப்பெரிய கடன்காரனான அமெரிக்கா தான் உலகத்தின் மிக செழிப்பான நாடும். கோடிக்கணக்கான மக்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோட வாழ்ற அந்த அமெரிக்கா தான் உலகத்தின் மிகப்பெரிய கடன்கார நாடும். அதே தான் இந்தியாவுக்கும். இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்குற மாநிலமான தமிழ்நாடு தான் இந்தியாவில் செழிப்பான மாநிலமும். பரந்துபட்ட மக்கள் வசதி வாய்ப்புகளோட இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். இந்த பிராக்டிக்கலான உண்மையெல்லாம் தற்கூரி தம்பிகள் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதனால உங்க நொன்னனை தமிழ்நாட்டோட கடனை பத்தி எல்லாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். முடிஞ்சா இந்திய அரசோட கடனை பத்தி கவலைப்பட சொல்லுங்க. ஏன்னா அவங்க தான் ஜிடிபியில எழுபது பர்சன்ட் கடனா வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்திய அரசு கொலாப்ஸ் ஆனாதான் நமக்கெல்லாம் நேரடியாக பாதிப்பு. அதை பேச சொல்லுங்க உங்க நொன்னன். அப்புறம் இதே பேச்சுல அண்ணன் எப்பயும் பாடுற பீத்த பாட்டு ஒன்ன திரும்பவும் பாடியிருந்தாரு. அதாவது ஆயிரம் ரூபா கொடுத்தான் ஆயிரம் ரூபா கொடுத்தான்னு இவங்கெல்லாம் பெருமை பீத்திக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் என்ன அவங்க அப்பா வீட்டுல இருந்தா கொண்டு வந்து கொடுத்தாங்க? எல்லாம் நம்ம மக்கள் குடிச்சு கொடுக்குற காசை தான் நம்ம கிட்ட திருப்பி கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்ன ராஜராஜ சோழன் பரம்பரையா, ராஜேந்திர சோழன் பரம்பரையா, அந்த மன்னன் பரம்பரையா, இந்த மன்னன் பரம்பரையா தங்களோட சாம்ராஜ்யத்தை வித்து மக்களுக்கு சேவை பண்றதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கிட்ட வாங்கினதை நம்ம கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு அண்ணன் காலங்காலமா பாடுற பீத்த பாட்டை மறுபடியும் ஒரு தடவை பாடியிருந்தாப்புல. ராஜராஜ சோழன் தன்னோட சாம்ராஜ்யத்தை வித்து மக்களுக்காக செலவு பண்ணாரு அப்படிங்கிற இந்த பீத்த கதைக்கு பல தடவை பதில் சொல்லியாச்சு. இருந்தாலும் தற்கூரி தம்பிகளுக்காக இன்னொரு தடவை சொல்றேன். ஏன்டா தற்கூரி முண்டாங்களா, ராஜராஜனுக்கு ஏதுரா முதல்ல சொத்து? எங்கிருந்துடா வந்தது சொத்து? ராஜராஜன் என்ன மம்முட்டி எடுத்து வெட்டினாரா, மண்ணு சுமந்தாரா, கல்லு சுமந்தாரா? மன்னர்களுக்கு முதல்ல சொத்தெல்லாம் எங்கிருந்துடா வர முடியும்? மன்னர்கள்லாம் வரிங்கிற பேர்ல மக்கள்கிட்ட ஆட்டையை போட்டு கோட்டை கட்டி வாழ்ந்தாங்க, சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சு சந்தோஷமா இருந்தாங்க. மக்கள்கிட்ட ஆட்டையை போட்டு தான் அத்தனை மன்னன்களும் மஞ்சள் குளிச்சானுங்க. மக்களை சுரண்டி தான் அத்தனை மன்னன்களும் அந்த புறத்துல ஆண்டு அனுபவிச்சானுங்க. இதுக்கு இந்தூர் மன்னன், அந்தூர் மன்னன், உள்நாட்டு மன்னன், வெளிநாட்டு மன்னன்னு எந்த விதிவிலக்கும் கிடையாது. எல்லா மன்னர் கூந்தலானுகளும் அப்படித்தான். மனித குல வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான புரட்சின்னு சொல்லப்படுற பிரெஞ்சு புரட்சியை மன்னராட்சியை ஏற்று செய்யப்பட்டதுதான். மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக தான் பிரெஞ்சு மக்கள் அன்னைக்கு இருந்த பதினாறாம் லூயிய, அதாவது அன்னைக்கு பிரான்ஸ்ல இருந்த அந்த மன்னனான பதினாறாம் லூயியை எதிர்த்து அவனோட அரண்மனைக்குள்ளேயே பூந்து அவன் மயரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து பப்ளிக்ல கில்லட்டின்ல வச்சு அவன் தலையை வெட்டுறாங்க. இத்தோட மன்னனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மன்னன் எவனாவது கிளம்புனா அவன் அத்தனை பேர்த்துக்கு இதுதான் நிலைமைன்னு அவங்க உலகத்துக்கே உறக்க சொல்றாங்க. இனி மன்னர் மயிரானுகளுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது, எல்லா அதிகாரமும் மக்களான எங்ககிட்ட தான் இருக்கும். எங்களை யார் ஆளணுங்கிறதே நாங்க தான் தீர்மானிப்போம். பன்னெண்டாம் லூயி, பதிமூணாம் லூயி, பதினாலாம் லூயின்லாம் வரிசையெல்லாம் யாரும் வர முடியாது. யார் எங்களை ஆளணுங்கிறத தீர்மானிக்கிற அதிகாரம் இனி எப்பயுமே எங்ககிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் பிரெஞ்சு புரட்சியின் மூலமா அந்த மக்கள் உலகத்துக்கு சொன்னது. அதுதான் மெல்ல மெச்சூர் ஆகி மெச்சூர் ஆகி இன்னைக்கு இருக்கிற இந்த ஜனநாயகம்ங்கிற இந்த செட்டப்புக்கு வந்திருக்குது. பதினாறாம் லூயியோட ஆட்சியில பிரான்ஸ்ல பாலாறும் தேனாரும் ஓடி இருந்தா அவங்க ஏன் அவன் மயத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து பப்ளிக்ல வச்சு வெட்டுறாங்க? உலகத்துல இருந்த எல்லா மன்னர்களோட யோகிதையும் கிட்டத்தட்ட இதுதான். ஒன்னு ரெண்டு விதிவிலக்குகள் இருந்திருக்கலாமே தவிர நைன்டி எயிட் பர்சன்ட் மன்னன் மன்னர் மயிரானுகளோட யோகிதைங்கிறது இதுதான். நம்ம ஊர் ராஜராஜ சோழனோட கதையும் இதே மாதிரி தான். அவரும் அந்த புறத்துல அழகிகளோட எந்நேரமும் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருந்தவர் தான். இதை நம்மளுக்கு ஆதாரத்தோட அந்த பக்கம் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. மொத்தம் ராஜராஜனுக்கு பதினெட்டு பொண்டாட்டி, அதுல பதினேழு பேர் பாப்பாத்திகள். ஒவ்வொரு பாப்பாத்தியும் ராஜராஜனுக்கு புதுசா பொண்டாட்டி ஆகும்போது அந்த பக்கம் அந்த பாப்பாத்தி சம்பந்தப்பட்ட பார்ப்பனர்களுக்கெல்லாம் ராஜராஜன் அப்படியே அள்ளி கொடுத்துருக்கிறாரு. பார்ப்பனர்களுடைய பொற்காலம்ங்கிறத ராஜராஜனோட ஆட்சி காலம் தாங்கிறத அந்த பக்கம் ஆதாரத்தோட நம்ம ஆளுங்க கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இந்த பக்கம் ராஜராஜனுடைய மனைவிகளின் எண்ணிக்கையில ஒன்னொன்னு கூட கூட அந்த பக்கம் கிராமங்களை அப்படியே தூக்கி அவளுக்கு கொடுத்துருக்கிறா. என்ஜாய் பண்ண, அண்ணன் தானே கொடுக்குறேன் வாங்கிக்க, ஏன் வேண்டான்னு சொல்ற? அங்க எவனாவது எதிர்த்து கேள்வி கேட்டானா அண்ணன் பேரை சொல்ல, அண்ணன் ஆயுதம் தாங்கிய படையை அனுப்பிச்சு விட்றேன், அத்தனை பேர்த்தையும் வெளுத்தெடுத்துடலாம். அந்த கிராமமே உனக்கு தான் சொந்தம், அதுல கிடைக்கிற அத்தனையும் உனக்கு தான் சொந்தம், அங்க இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு கிட்டத்தட்ட கொத்தடிமைகள் தான், அவங்க உழைச்சி உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க, நீங்க நல்லா ஒப்பா உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு அவாக்களுக்கு ராஜராஜன் அள்ளி கொடுத்துருக்காப்புல. இந்த பெருமை கூந்தலையெல்லாம் ராஜராஜன் அவரே ஆள் போட்டு கல்வெட்டுகள்ல வெட்டி வச்சுட்டு தான் போயிருக்கிறாரு. இந்த கிராமம் இந்த காலகட்டத்தில் இந்த பாப்பானுக்கு இனாமா கொடுக்கப்பட்டது, இந்த மாமி என்னை மயக்கி இந்த கிராமத்தை என்கிட்ட இருந்து இனாமா வாங்கினாங்க அப்படின்னு அவருடைய அருமை பெருமை கூந்தலையெல்லாம் அவரே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்கிறாரு. இதுல இருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ராஜராஜனுக்கு அவருடைய பதினெட்டு மனைவிகளை மகிழ்விக்கவும் அவங்களோட மல்லு கட்டவும் தான் நேரம் சரியா இருந்திருக்குமே தவிர பரந்தப்பட்ட பரந்துபட்ட பாவப்பட்ட மக்களுக்கெல்லாம் அவரோட ஆட்சி காலத்தில் எதுவும் கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்க முடியும். இல்லைன்னு ஏதாவது கூமுட்ட தம்பிகள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் எடுத்துட்டு வாங்க, பேசுவோம். ஸோ இப்போ இருக்கிற இந்த மக்களாட்சி முறை நீடிச்சா மட்டும்தான் பரந்துபட்ட மக்களுக்கு நல்லது நடக்கும். இன்னும் காலம் போக போக வசதி வாய்ப்புகள்லாம் கூடிக்கிட்டே போகும். அரசுகிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்லாம் இன்னும் கூடிக்கிட்டே போவோம். அண்ணன் சொல்ற மாதிரியே மன்னராட்சியெல்லாம் புனிதப்படுத்தி அண்ணனுக்கு ஒரு ஓட்டை போட்டு அத்தோட அத்தனை பேரும் போய் வீட்டில் வாயை மூடிக்கிட்டு கமுந்தடிச்சு படுத்துட்டாலாம் ஒரு நல்லது கூந்தலும் நடக்காது. அண்ணன் சொல்றாருல, நான் அன்பான சர்வாதிகாரத்தின் மூலமா அத்தனையும் ஆறே மாசத்துல அப்படியே நட்டு குத்தா தூக்கி நிறுத்திடுவேன்னு. அப்படியெல்லாம் ஒரு மயிரும் நடக்காது. உலகத்துல அப்படி உதாரணமே கிடையாது. மக்களாட்சியை கொண்டாடுனா பரந்துபட்ட மக்களுக்கு நல்லது நடக்கும். அதுவே மன்னராட்சியை கொண்டாடினீங்கன்னா அப்புறம் ராஜராஜ சோழ மாதிரியே அவங்க அந்த புறத்துல இன்பமா இருக்க வேண்டியதான், நாம இங்க சோத்துக்கு சூவ ஊவ வேண்டியதான். எதை கொண்டாடுறதுங்கிறதையெல்லாம் தற்கூரி தம்பிகளான நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.